Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான இந்த குழம்பு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறாங்க நாங்கள். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ரெண்டு பூண்டு வந்து முழுசாக உரித்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வதக்கி விட்டுட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலா பொருளை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு மூணு துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கிறேன் சின்னதாக. நாலு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தாங்க. இப்போ தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் ட்ரை மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு half tablespoon garam masala சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது குழம்புக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான். சேர்த்துட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும், நிறைய குழம்பு நமக்கு கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மசாலாவை. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க, அடிகனமான பாத்திரம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இப்போது கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி நம்ம சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்து கூடவும் வச்சு சாப்பிட்லாம். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம நிறைய பேருக்கு குழம்பு செய்யணும்னா அப்போ இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். குழம்பு நிறைய கிடைக்கும். குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். குழம்பு நல்லா சூடேறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு வருது. உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்ததும் நான் பட்டாணியும் மூக்கு கடலையும் வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதும் குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பும் திக்காகி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு குழம்பு வந்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. மூக்கு கடலை, பட்டாணி, உருளைக்கிழங்கெல்லாம் சே சேர்த்து செஞ்சுருக்கோம். அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள்.